மற்றவரோடு நம்மை ஒப்பிட்டு பார்த்தால் ஒன்று தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், இல்லைன்னா தலைக்கனம் அதிகமாகும். இரண்டுமே வாழ்க்கையில் தேவையில்லாத ஆணிதான். எல்லார்கிட்டயும் பல்பு வாங்குறமேனு நினைச்சு கவலைப்படக்கூடாது. வாங்கின மொத்த பல்பும் வாழ்க்கையை ஒரு நாள் பிரகாசமா எரிய வைக்கும். இந்த உலகில் யாரை நம்புவது என்று தோணும் போது உன் தன்னம்பிக்கையை மட்டும் நம்பு, நீ வெற்றி பெறுவாய். வீழ்ந்துவிடும் இடங்களில் மனம் தளர்ந்து விடாதே. இதைவிட பெரிதாக நீ சாதிப்பாய் என்று தோள் கொடுக்கும் உறவுகள் கிடைப்பது கூட ஒரு வரம்தான். துன்பத்தில் தூரமாக இருந்தவன் இன்பத்திலும் தூரமாக இருக்கட்டும், நெருங்க அனுமதிக்காதே. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. சிறகு முளைத்தவர்களை அழுத்தி பிடிக்காதீர்கள், தூக்கி வீசிவிடுங்கள். காற்றின் வேகத்தையும் ஆகாயத்தின் நீளத்தையும் கண்டறியட்டும். எவ்வளவு மெதுவாக செல்கிறோம் என்பது ஒரு விஷயமே அல்ல, எவ்வளவு தூரம் நிற்காமல் செல்கிறோம் என்பதே முக்கியம். முடிந்ததைப் பற்றி பலமுறை பேசும் போதே தெரிகிறது, இன்னும் நீ கடந்து போன காலத்தில் வாழ்கிறாய் என்று. எழுந்து வா, எதிர்காலம் ஒன்றுள்ளதை உனக்கு நினைவுபடுத்துகிறேன். எல்லோருக்கும் பிடிக்கும்படி சுயமரியாதை இழந்து வாழ்வதை விட சிலருக்கு மட்டுமே பிடித்தாலும் திமிர் கலந்த தன்மானத்துடன் வாழ்வதே மேல். உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் கண் கலங்குவார்கள், ஏன் தூசி என்று நினைத்தோம் என்று. எப்பொழுது நீங்கள் மற்றவர்களை எதிர்பார்க்காமல் உங்கள் வேலைகளை நீங்களே செய்ய ஆரம்பிக்கிறீர்களோ அப்போதே விடியல் ஆரம்பம். பயம் தொலைகிற இடத்தில்தான் வாழ்க்கை தொடங்குகிறது. பென்சில் கற்றுக் கொடுப்பது வாழ்க்கையில் ஒன்றுதான், கூர்மையாக இரு, இல்லையென்றால் சீவி விடுவார்கள். இங்கே தூக்கி விட்டவர்களை விட தூக்குவது போல் விட்டவர்களே அதிகம். எதிரிகளின் அவமானங்களைக் காட்டிலும் நெருங்கியவர்களின் அன்பிற்காகவே சுயமரியாதையை அதிகம் இழக்கிறோம். இவ்வுலகில் பிறரால் நீ தனிமைப்படுத்தப்பட்டு விடப்பட்டாலும் உனது துணிவையும் நம்பிக்கையையும் ஒருபோதும் இழந்துவிடாதே. அது நீ எழுவதற்கான நேரமாகும். யார் இதயத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை விட யார் இதயத்தையும் நாம் காயப்படுத்தாமல் இருக்கிறோம் என்பதே சிறப்பு. எல்லாத்தையும் ஏற்றுக்க பழகிக்கோங்க. வாழ்க்கை எப்ப வேணாலும் எப்படி வேணும்னாலும் மாறிடும்.
கடவுள் இருக்காரா இல்லையான்னு கேட்கிறவங்க அப்படியே வீட்டுக்கு போனீங்கன்னா ஒரு ஜீவன் சாப்பிடுறியான்னு கேட்கும். அதுதாங்க கடவுள், கண்முன் வாழும் தெய்வம். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நீயே ஆறுதலும் தைரியமும் சொல்லும் பக்குவம் உனக்கு இருந்தால் வாழ்க்கையில் எதையும் கடந்து போகலாம். வாழ்க்கையை வாழும் போதே ரசித்து வாழுங்கள். ஏனென்றால் எப்போது எதை இழப்போம் என்பது நமக்கே தெரியாது. தவறவிட்ட வாய்ப்பை விட அதிக மதிப்புடைய விஷயம் வேறு எதுவும் இல்லை. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும். மனம் என்பது ஒரு மாயக்குழி. நாம் தேடிய அனைத்தையும் அதில் போட்டு நிரப்ப ஆசைப்படுகிறோம். ஆனால் அது நிரம்புவதே இல்லை. பிறரது நிறை குறைகளை ஆராய்ந்து தீர்ப்பளிக்கும் அதிகாரத்தை கடவுள் யாருக்கும் வழங்கவில்லை. உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டும். கவலையை யார் தந்தால் என்ன, புன்னகை நம்மிடம் தானே உள்ளது. சிரித்துக் கொண்டே துன்பத்தை துடைத்து தூக்கி எறிவோம். யாரிடமும் வலியை பகிராதீர்கள். தனியாகவே அழுது கொள்ளுங்கள். நம்மிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சிரித்து மகிழும் உலகம் இது. இன்பத்திலும் துன்பத்திலும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இந்த நிமிடம் நிரந்தரமில்லை, இதுவும் கடந்து போகும். மனிதனுக்கு நிம்மதி இல்லாமைக்கு ஒரே காரணம், அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்று இருப்பதாக மனம் நம்புவதுதான். பொறுப்பற்ற பெற்றோர்கள் அமைந்த பிள்ளைகளுக்குத்தான் தெரியும் வாழ்க்கை எத்தனை கடினமென்று. அவரவர் வேலையில் கவனம் செலுத்தினால் புதுப்புது சாதனைகள் புரியலாம். அடுத்தவர் வேலையில் கவனம் செலுத்தினால் புதுப்புது வேதனைகள் அடையலாம். புத்தகங்களும் நண்பர்களும் குறைவாக இருந்தாலும் சிறந்ததாக இருக்க வேண்டும். அடுத்தவர் வாழ்த்தினாலும் வசைபாடினாலும் அவமதித்தாலும் தன் மனம் கலங்காமல் இருப்பது பக்குவத்தின் உச்ச நிலை. பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். மற்றவர்களின் பாராட்டுக்கும் பழிக்கும் செவிசாய்த்தால் நல்ல காரியங்கள் எதையும் உன்னால் செய்ய முடியாது. எதையும் பொறுத்துக் கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும் நாம், எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவர்கள் ஆகிவிடுகிறோம். புன்சிரிப்போடும் மகிழ்வோடும் இருப்பது வெற்றிக்குரிய வழிகளாகும். வாழ்நாள் முழுவதும் இன்சொல் உடையவராகவும் பணிவு உடையவராகவும் நாம் நடந்து கொண்டால் நம்மை யாராலும் வெல்லுதல் இயலாது. படுத்துக் கிடப்பவனுக்கு பகல் கூட இரவுதான். எழுந்து உழைப்பவனுக்கு திசையெல்லாம் கிழக்குதான். நம் எல்லை எதுவென்று தெரிந்து கொண்டால் மட்டும் போதும். எந்த உறவிலும் பிரிவு என்பதே இருக்காது.
வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது, அதற்காக உழைத்தால் மட்டுமே வரும். புரிதல் இருக்கும் இடத்தில் ஆணவத்திற்கு வேலையும் இல்லை, அடுத்தவர் ஆலோசனையும் தேவையில்லை. நீயா நானா என்ற போட்டியும் இல்லை, பிரிவிற்கு இடமும் இல்லை. புரிதலில் தான் அன்பு அழகாய் மலர்கிறது. பாறைகளின் இடுக்குகளில் வளர்வது தாவரங்கள் அல்ல, தன்னம்பிக்கை. தேன்கூட்டில் இனிப்பது தேன் அல்ல, உழைப்பு. கூட்டை பிளந்து வெளியே வருவது குஞ்சுகள் அல்ல, விடாமுயற்சி. வார்த்தைகளால் கொன்றுவிட்டு பிறகு மன்னிப்பு கேட்டு என்ன பயன்? வலிகள் குறையப் போவதும் இல்லை, பேசிய வார்த்தைகள் மனதில் அழியப் போவதும் இல்லை. ஒருவர் பொறை இருவர் நட்பு. ஒருவர் பொறுத்துக் கொண்டால்தான் இருவர் நட்பு நீடிக்கும். பிழைக்க விரும்பினால் உழைக்க விரும்பு. இரை தேடு, இரையையும் தேடு. நிறைகளை பேசு, நிறையப் பேசாதே. கேட்பவரிடம் சொல், சொல்பவரிடம் கேள். பெரியோரை வணங்கு, சிறியோரை வாழ்த்து. இவையே வாழ்வை உயர்த்தும் உன்னதங்கள். மனதிற்கு காரணம் சொல்லிப் பழக்காதே. நீ நம்பு என்றால் நம்பவும், நீ விடு என்றால் விடவும் என்ற கட்டளையின் கீழ் வைத்துக்கொள். இல்லையெனில் அது தேவையில்லாதவற்றுக்கு எல்லாம் காரணம் கேட்டு உன்னை கொல்லும். வாழ்க்கை நமக்கு பல பாடங்களை கற்றுத்தருகிறது. அதில் ஒன்றுதான் யார் யாரிடம் எப்படி பழகணும், எந்த அளவுக்கு பழகணும் என்பது. நம்பி இருப்பவர்களுக்காக உயிரை கொடுங்கள். நம்ப வைத்தவர்கள் விலகிப் போனாலும் வழியை விடுங்கள். நீரில் எறிந்த கல்லும் இதயத்தில் பதிந்த சொல்லும் என்றும் அழிவதில்லை. உறவால் வருகிற அன்பு எவ்வளவு முக்கியமோ அதைவிட அன்பால் வருகிற உறவு ரொம்ப முக்கியம். நல்லதே நடக்கும் என்று நம்புங்கள். அது உங்களை மட்டும் அல்ல, உங்களை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். நீ ஒழுக்கமுள்ளவனாக இருந்தால் கவலையே வராது. நீ அறிவாளியாக இருந்தால் குழப்பம் வராது. நீ துணிவுள்ளவனாக இருந்தால் அச்சம் வராது. ஏதாவது வரம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் கடவுளிடம். வாழ்வென்பதே வரம் என்பதை எப்போது புரிந்து கொள்ளப் போகிறோம்? வார்த்தை என்ற கல் யார் எறிகிறார் என்பதில்தான் இருக்கிறது இதயம் என்பது கண்ணாடியா பாறையா என்று. விட்டுக் கொடுக்கும் மனப்பக்குவம் இருந்தால் எதுவுமே உங்களை விட்டு போகாது. அடுத்தவருக்கும் உங்களை விட்டுக் கொடுக்கிற எண்ணமும் வராது. நம் முன்னால் சொல்லப்படும் பொய்யும் நமக்கு பின்னால் பேசப்படும் உண்மையும் ஒன்றை மட்டும் குறிக்கும்: துரோகம். முட்டாள் உலகத்தில் அறிவாளி என்றைக்குமே பைத்தியக்காரன்தான்.
பிறர் விரும்பியதைத்தான் பேச வேண்டுமானால் பொய் மட்டும்தான் பேச வேண்டும். பிறர் விரும்பியபடிதான் நடக்க வேண்டுமானால் நடிக்கத்தான் முடியும். இழந்ததை திரும்பப் பெறலாம். ஆனால் தவறவிட்டதை திரும்பப் பெற முடியாது. அது வாய்ப்பா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி. எண்ணங்களும் நோக்கங்களும் சரியாகவும் உண்மையாகவும் இருந்துவிட்டால் உறவுகளை உருவாக்க வேண்டிய தேவையில்லை, தானாகவே அமைந்து விடுகிறது. உறவுகள் நீர் போன்றது. நெஞ்சில் ஈரம் உள்ள வரையில் உறவாடும். மனம் குளிர்ந்தால் உறையும், கொதித்தால் நீராவியாகிவிடும். விடைகள் எப்போது கேள்வியாக மாறுகிறதோ அப்போதே சரியான விடை கிடைக்கும். தன்னிடம் எது இல்லையோ அதை பற்றியே சதா காலமும் சிந்திக்க வைப்பதன் பெயரே ஏக்கம். சந்தோஷம் என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதில் இல்லை, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து வாழ்வதில்தான் உள்ளது. கொடுப்பவரை ஏழையாக்காமல் பெறுபவரை செல்வந்தன் ஆக்கும் ஒரே செயல் புன்னகை மட்டுமே. கொடுத்தது பெரிது என்றாலும் மறந்திடு, பெற்றது சிறிது என்றாலும் மறவாதிரு. எந்த உறவிலும் அடுத்தவர் வாழ்வில் நம்முடைய இடம் எது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே உறவுகள் நீடிக்கும். கண்களில் தென்பட்ட அனைத்தும் இதயத்தில் இடம் பிடிப்பதில்லை. இதயத்தில் இடம் பெற்ற அனைத்தும் அருகில் இருப்பதில்லை. அதுதான் வாழ்க்கை. மரியாதை இல்லாத இடத்தில் சற்று ஒதுங்கியே இரு. நாளை உன் மதிப்பு தெரிந்த பின் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அதுவரை சற்று பொறுமையாய் இரு. உன்னை உயிராக மதிக்கும் உயிரை நீ மதிக்காமல் இருந்தால் நீ உயிராக மதிக்கும் எந்த உயிரும் உன்னிடம் இருக்காது. நல்லவர் கெட்டவர், ஏழை பணக்காரன் யாரானாலும் சம்பாதிக்க முடியும் பணத்தை. மனிதாபிமானம் மிக்கவர்களால் தான் சம்பாதிக்க முடியும் மதிப்பை. பிடித்த விஷயம் நடந்தால் கடவுள் காரணமாம். பிடிக்காத விஷயம் நடந்தால் விதி காரணமாம். தான் மட்டும் எதுக்குமே காரணம் இல்லையாம் மனிதன். நல்லவை முதலில் நரகமாகத் தோன்றும், முடிவில் சொர்க்கமாகும். தீயவை முதலில் சொர்க்கமாகத் தோன்றும், முடிவில் நரகமாகிவிடும். இறைவன் உங்களுக்காக கொடுத்துள்ள எதையும் குறைவாக மதிப்பிடாதீர்கள். சில நேரங்களில் சிலவற்றின் மதிப்பு உடனே புரிவதில்லை. பல நேரங்களில் இல்லாததை நோக்கியே மனம் ஏங்குகிறது. இந்த பிரபஞ்சத்தில் இறைவன் நமக்கு அளித்திருக்கும் அனைத்துமே விலைமதிப்பற்றவை. இறைவனுக்கு நன்றி சொல்ல மறவாதீர்கள். எதைக் கேட்டாலும் கஷ்டத்தையே தருகிறாயே இறைவா, கஷ்டத்தை கேட்டால் எதைத் தருவாய் என்று இறைவனிடம் கேட்டேன். அதற்கு இறைவன் அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரும் வழியைத் தருவேன் என்றார். எல்லாம் அவன் செயல். ஓம் நமச்சிவாய.